பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும். இடஒதுக்கீடு மட்டும் இல்லைங்க, தமிழகத்தில் ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து வேண்டுகோள் விடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல்வரை வந்து விமர்சனமும் பண்ணியிருந்தார். உடனே வந்து திமுக சேர்ந்த பல பேர் வந்து ராம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஜாதி வெறியன், ஜாதித்தனமாக நடந்துக்கிறாரு, முதல்வரை வந்து ஜாதி படி பார்க்குறாரு, அதுவும் இல்லாமல் அவர் ஒருமையில் பேசுறாரு, பல விஷயங்களை எடுத்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, சமீபத்தில் ப ரஞ்சித் வந்து நாங்கள் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து நீதி கேட்டு ஒரு போராட்டம் பண்ணுறோம், பேரணி போகிறோம்னு சொல்லி பேரணி போனார். அந்த பேரணி முழுக்க வந்து திமுகவை எதிர்த்து தான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக தெரியும். அதனால விடுதலை சிறுத்தையே வந்து அதில் கலந்துக்கல, ஒதுங்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ப ரஞ்சித்தை இதே திமுகவை சேர்ந்த இந்த ஐடி விங்கா இருந்தாலும் சரி பல பேர் இருந்து இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸை விமர்சனம் பண்றாங்க பார்த்தீங்களா. அவங்க ஃபுல்லாக யாருமே விமர்சனமே பண்ணல, ஃபுல்லாக ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜாதி வாரியாக வர ஓட்டுகள் போயிடும். இப்போ வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை வந்து ஓட்டு வரும், அந்த ஓட்டு போயிடும். வட சென்னையில் வந்து ப ரஞ்சித்துக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு போயிடும். அதனால வந்து ப ரஞ்சித்தை வந்து கண்டுக்காம விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அந்த விட அந்த சூழ்நிலையில வந்து இன்னைக்கு ராமதாஸை வந்து டார்கெட் பண்ணி பண்ணி பேசுற அவங்களால ஏன் ப ரஞ்சித்தை பேச முடியல? சரி, ராமதாஸ் அப்படி என்ன கேட்டாரு? எண்பத்தி ஆறு வயசாச்சுங்க, எண்பத்தாறு வயசாகி ஒரு முதிமையான ஒரு இதில் இருக்கிற அவர் வந்து எதுக்காக ஜாதி வேரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படிங்கிறது முன் வச்சு திமுகவை சேர்ந்த முதல்வர் ஸ்டாலினை வந்து என்ன விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம video வில் பார்த்துருவோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே வந்து லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன பேச்சுக்கு எதுக்கு இந்த அளவு திமுக காரங்க கொதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். சென்ற ஆட்சியில எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு குண்டு போறாரு. என்னன்னா, கடைசி ஆட்சி முடியிற சமயத்துல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் ஆட்சி முடியுது. பத்த வச்சிட்டாரு. பத்த வச்சோம்னா அதுக்கப்புறம் வந்த திமுக அரசு நான் இதை நடைமுறைப்படுத்துவோம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர மூணு ஆண்டுகள் ஆச்சு நடைமுறைப்படுத்தவே இல்லை. இதை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வன்னியர்களுடைய ஒரு தலைவர் அப்படின்ற எல்லோராலும் சுட்டி காட்டப்படுற ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்க கொடுங்க கொடுங்கண்டு. ஆனால் இதுவரை கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்றாங்களே தவிர கொடுக்கவே இல்லை. அதனால இந்த ஒரு சூழ்நிலையில் அவர் காட்டமான ஒரு பதில்களை கொடுக்குறாரு. யாரு? மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். உங்க அப்பா வீட்டு சோத்தவா கொடுக்க போறீங்க நீங்க, இது ஏன் நாடு ஏன் மண்ணு, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்ட்டு கேட்கிறாரு. உங்ககிட்ட வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்கறதுன்றது எனக்கு அவமானமா இருக்கு. அது வந்து நான் கோட்டையில வந்து உங்களை சந்திச்சு கேட்கறது எனக்கு அவமானமா இருக்கு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்னமோ மத்திய அரசை கேட்கிற கேட்கலுங்க அப்படிங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க இந்த தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கீங்க அப்படின்ட்டு அவர் கேட்டாருங்க. இதுதாங்க இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சு திமுகவை சேர்ந்த ஐடி விங்கார்கள் சரி எல்லோரும் வந்து கொதிச்சு எழுந்துக்கு இருக்காங்க. என்னன்னா இவர் சொன்னது வந்து நான் வந்து உங்ககிட்ட கேட்கறது வந்து அவமானமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இவர் வந்து ஜாதியின் அடிப்படையில பாக்குறாரு, இவர் உயர்ந்த ஜாதிக்காரரு, இது வந்து ஒரு ஜாதி ஒரு வேற்றுமையோட அவர் கண்ணோட்டத்துல பாக்குறாரு, அதனால ஜாதி வெறி பிடிச்சவர் ராமதாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்புலத்தோட கொண்டு போறாங்க எல்லோரும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இட இடஒதுக்கீடு எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு. அவரே வந்து கடைசி நேரத்தில் சொல்லிட்டு தீயை வச்சு விட்டு போயிட்டாரு. எங்கிட்டாச்சும் தீயை பிடிச்சி எரியட்டும்ட்டு அது இன்னைக்கு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிருக்கு. ரைட்டு. ஜாதி வெறி கணக்கெடுப்பு அப்படின்னா என்னப்பா? ஜாதி வெறி கணக்கெடுப்பு எதுக்கு தமிழகத்தில் வேணும்? ஜாதியே இல்லை, ஜாதியே இருக்கக்கூடாது, ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க. இவர் என்னப்பா ஜாதி வாரியா கணக்கெடுப்பு வேணும், அதனால இவர் ஜாதி வெறியப்பா அப்படிங்கிறது பல பேர் சொல்லலாம். ஜாதி வெறி கணக்கெடுப்பு அப்படி என்ன இருக்கு அதுல அப்படின்னு பார்த்தா ரொம்ப அவசியம் அப்படின்றோட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல என்னென்ன ஜாதி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு, ஏன்னா தமிழகத்தில் வந்து இருக்கிற பள்ளிகளில் இருக்கிற ஜாதி பேரை மாற்றணும்னு இருக்காங்க. அரசு ஆரம்ப கள்ளர் பள்ளி, அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, அரசு ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி, அரசு ஆதி திராவிடர் ஆரம்ப பள்ளி, இப்படி ஜாதி பேரில் வருது பார்த்தீங்களா. அதில் வார பள்ளிகளை ஃபுல்லாக பேரை மாற்றணும், அங்கே ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல்வர் பண்ணிக்கிருக்காரு. அதே மாதிரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து நியாயமான முறையில் போக வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜாதி வெறி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படிங்கிறாங்க. அது நான் இப்போ இப்போ இடஒதுக்கீடுல சரியாக தானே போய்க்கு இருக்கு அப்படின்னு பார்த்தா சரியாக போகிறதுக்கான சூழ்நிலை கம்மி அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நீங்கள் ஜாதி வெறியாக பார்த்தா அந்த ஜாதி வெறியாக பார்க்குற அந்த இடஒதுக்கீடு வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கணுன்றாங்க. அந்த ஐம்பது பர்சன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஜாதி அடிப்படையில் போங்க, இந்த ஜாதிக்கு இத்தனை இடஒதுக்கீடு, இந்த ஜாதிக்கு இத்தனை இடங்கள் அப்படின்னு சொல்லி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஐம்பது பர்சன்ட் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இடஒதுக்கீடு சரியான முறையில் போகுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் பல நாளாக வந்து ஜாதி வெறி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து பீகாரோட வந்து ஜாதி வெறி கணக்கெடுப்பு எடுத்தாங்க, அதில் பல பிரச்சனைகள் ஆச்சு. ஏன்னா அதை கடைசி வந்து நீதிமன்றம் வந்து நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் அங்கே வந்து மத்திய அரசை வந்து கேட்டு அவங்க வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலை.
ஆனால் தமிழகத்தில் ஜாதி வெறி கணக்கெடுப்பு அப்படின்னா முதல்வர் வந்து மத்திய அரசை தான் கேட்கணுன்றார். இது எந்த பொருளை சொல்றாரு அப்படிங்கிற விஷயம் அடுத்தது. ஏன்னா மத்தியில் இருக்கிற பாஜக வந்து ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்துமா அப்படின்னா நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்தினா எங்க அந்த அரசுக்கு வந்து கெட்ட பேர் வந்துருமோ, அவ பேர் வந்துருமோ, ஓட்டுகள் போயிருமோ அப்படிங்கிற பயத்துல தான் இந்த அந்தந்த ஆளும் அரசுகள் வந்து ஜாதி வெறி கணக்கெடுப்புகள் நடத்துறதில்ல. இருந்தாலும் தைரியமாக பீகார் அரசு வந்து அந்த ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்து பத்து பர்சன்டேஜ் ஒரு ஜாதிக்கு கொடுக்க வேண்டிய அந்த இட ஒரு இடஒதுக்கீடை வந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறோம்னு வச்சுங்க. அப்போ அஞ்சு பர்சன்ட் வந்து அதிகமாக போகுது. சரி, அஞ்சு பர்சன்ட் அதிகமாக போகுது, அது யாரை பாதிக்கும்னா இன்னொரு ஜாதிகளாக பாதிக்கும். அந்த ஜாதிக்காரங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் கொடுக்கணும், ஆனால் வந்து நம்ம ஆறு பர்சன்ட் கொடுத்துருப்போம். அங்கே போய் அவங்கள பாதிக்க. அப்போ இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பல பேரை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கு. அதை வந்து சரியான முறையில் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்தில் வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒன்று, ஜாதியை ஒழிங்க. ஜாதியை ஒழிக்கிறோம், பள்ளிகளில் ஜா இருக்கிற பேர்களை ஒழிக்கிறோம் அப்படின்றது நியாயமான ரைட்டு. அதே மாதிரி இடஒதுக்கீடு ஒழிச்சிடணும். ஏன்னா ஜாதி வாரின்னா எல்லாமே ஜாதி தான். ஜாதி வாரியாக நாங்கள் பார்க்குறோம், ஜாதி வாரியாக வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னா உனக்கு இடஒதுக்கீடு ஒழிச்சிடணும். இல்லை ஜாதியே சுத்தமாக கிடையாது, எல்லாரும் படித்தால் உங்களுக்கு வேலை அப்படின்னு அறிவிச்சிடணும். இல்லை இடஒதுக்கீடு கொடுக்குறோம், நாங்கள் ஜாதி வாரியாக கொடுக்குறோம் அப்படின்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து சரியான முறையில் எல்லோருக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கணும். அதுதான் நியாயமானது. இந்த கணக்கெடுப்பு தான் பல முறை கேட்டார். யாரு? டாக்டர் ராமதாஸ் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும் அப்படின்னும் போது இங்கே இருக்கிற முதல்வர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் மத்திய அரசை கேளுங்க, மத்திய அரசு தான் கா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நாங்களாம் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு தான் பண்ணணும்னா இடஒதுக்கீடே வந்து மத்திய அரசு கொடுத்துட வேண்டியதானே? ஏன் தமிழக அரசு இடஒதுக்கீடு கொடுக்கணும்? ஏன் இடஒதுக்கீடுலாம் நாங்கள் தமிழக அரசுல பண்ண மாட்டோம்ப்பா, இடஒதுக்கீடை வந்து கேன்சல், இனிமேல் புதுசாக வந்து இடஒதுக்கீடு வந்து மத்திய அரசு தான் பண்ணணும், இடஒதுக்கீடுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம்ல. ஆனால் அங்கே வந்து தனக்கு ஓட்டு வரும், ஓட்டு தாங்க ஒரு அரசியல்வாதி வந்து ஓட்டு, இந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு ஓட்டு வரும். ஏன்னா பா ரஞ்சித் வந்து அந்த அளவுக்கு திமுக விமர்சனம் பண்ணி அவர் வந்து டார்கெட்லேயே எடுக்காமல் விட்டுட்டாங்க. இன்றைக்கி ராமதாஸ் பிடிச்சி இழுக்கிறாங்கனாக்க அங்கே வந்து பா ரஞ்சித்தை வச்சு ஓட்டுகள் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். அந்த பயத்தில் தான் அன்னைக்கு வந்து ரா பா ரஞ்சித்தை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணாமல் விட்டாங்க. இதே இது வந்து ராமதாஸ் வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு வேண்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு கேட்கும் போது அவர் வந்து சில விஷயங்கள் வயசாயிடுச்சு, எண்பத்தாறு வயசாகும்போது மூத்த தலைவர்னு சொல்லலாம். இப்போ இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களே வந்து மூத்த தலைவர் அப்படின்னா ராமதாஸ். அதனால என்ன பண்றாருன்னா தன்னோட வயது குறைந்த குறைந்த அப்படின்னு சொல்லலாம். அவங்க அதனால் அவங்ககிட்ட வந்து நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு வயதின் அடிப்படையில் கூட உணர்ச்ச வசப்பட்டு கூட பேசியிருக்கலாம். இது வந்து ஒரு பெருசாக எடுக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் வந்து இதுக்கான முடிவு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. திமுக தலைமை வந்து இதுக்கான முடிவை சொல்லணும். அவங்க திமுக தலைமை என்ன செய்யுது, கீழே இருக்கிற இந்த ஐடி விங்கில் இருக்கிற சில அல்லக்கைகளை வந்து பேச விட்டுருது. பேச விட்டு நீங்கள் அவர் பேசுங்க, நாங்களும் எதுவும் சொல்ல மாட்டோம், நீங்கள் பேசுங்க, தூருங்க, ஏதாச்சும் பேசுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களே தவிர அவங்க இதுக்கான முடிவே சொல்கிறதில்ல. சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னா முடியும் முடியாது, ஏதோ அதில் என்ன இருக்குது அவங்க தான் சொல்கிறோம் சொல்கிறாங்களே ஜா இடஒதுக்கீடு அப்படின்றது சரியான முறையில் போகணும் அப்படின்னு. ஆனால் வந்து இங்கே வந்து இடஒதுக்கீடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்தால் அது வந்து சில சமயங்களில் வந்து திமுக அரசுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்திடும்ன்ற ஒரு பயத்தில் பின்வாங்குறாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியுது. என்னதான் வந்து நாங்கள் வந்து இந்திய கூட்டணியில் இருக்கோம் இந்திய கூட்டணியில் இருக்கோம்னு வந்து ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அங்கே தேர்தல் அறிக்கை பார்த்தீங்களா, இந்திய கூட்டணியிலுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு பார்த்தா அதில் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, நாங்கள் மத்திய அரசா ஆட்சிக்கு வந்தால் ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி பல மாநிலங்கள் வந்து ஓட்டு கேட்டார். ஆனால் அதே இது இங்கே வந்தால் இல்லை நாங்கள் ஜாதி வெறி நடத்த மாட்டோம்னு. அப்போ அந்த இந்திய கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கைக்கும் திமுக அரசு சொல்றதுக்கும் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது பார்த்தீங்களா. ராமதாஸ் அவர்களை வந்து எல்லாரும் ஜாதி வெறியர் ஜாதி வெறியர், இவர் வன்னியருக்கான ஜாதி வெறியர் அப்படிங்கிறாங்க. அதே தான் பல பேர் சொல்கிறாங்க. கடந்த காலங்களை நம்ம நினச்சி பார்த்தோம்னாக்க திருமாவளவன் இருக்காரு பார்த்தீங்களா, திருமாவளவனும் இவர் ராமதாஸ் ஒன்றாக சேர்ந்து அரசியல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்த நம்ம ஜான் பாண்டியனா இருக்கட்டும், ராமதாஸாக இருக்கட்டும், அவங்களும் ஒன்றா இணைந்து ப பணியாற்றிருக்காங்க. இப்படி மாற்று ஜாதிக்காரங்களை ஜாதி பிரிவினை இல்லாமல் ஒன்றாக இணைத்து அரசியல் பண்ண காலமும் உண்டு. ஆனால் இவங்கெல்லாம் பயந்துட்டாங்க மற்ற கட்சிகள். ஐயோ இவங்க என்னடா ஜாதி வாரியாக வந்து பிரித்து பிரித்து வச்சுருந்தா ராமதாஸ் என்ன ஜாதி வாரியாக ஒன்று சேர்க்கிறாரு, இப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்கனாக்க திராவிட கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லி அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலையை பார்த்து பிரிச்சுட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ராமதாஸ் மேலே ஜாதி சாயம் பூசுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் ஜாதி சாயம் பூசுறாரு, ஜாதி இல்லையா, அவருக்கு ஜாதி உணர்வு இல்லையா அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பா ரஞ்சித்து கூட தான் ஜாதி உணர்வு இருக்குது. அதுக்காக பா ரஞ்சித்தை ஜாதி வெறியன்னு சொல்ல முடியுமா? திருமாவளவனுக்கு கூட தான் ஜாதி உணர்வு இருக்குது, ஜாதி வெறியன்னு சொல்ல முடியுமா? ஜான் பாண்டியனுக்கு தான் இருக்குது, அதுக்காக ஜாதி வெறியன்னு சொல்ல முடியுமா? ஏன் தமிழகத்தில் இருக்கிற ஆளும் கட்சியான திமுக அரசுல இருக்கிற பல அமைச்சர்களே வந்து ஜாதி உணர்வோடு தான் இருக்காங்க, அதுக்காக ஜாதி வெறியன்னு சொல்ல முடியுமா? தமிழக அரசே வந்து வேட்பாளருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, இந்த தொகுதியில் இந்த ஜாதி அதிகமாக இருக்குது, இந்த தொகுதியில் இந்த ஜாதி அதிகமாக இருக்குது, அதனால் அந்த வேட்பாளர் நிறுத்துன்றாங்க. அதனால் அரசே வந்து ஜாதி வெறியன்னு சொல்ல முடியுமா? ஆனால் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இங்கே வந்து அவங்களுக்கு முதல் ஆயுதம் ஒரு ஆளை வந்து டம்மி பண்ணணும், ஒரு ஆளை வந்து தரைக்குறவாக ஆக்கணும் அப்படின்னா முதல் ஆயுதமே வந்து ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்கிறதான். அதைத்தான் இன்றைக்கும் ராமதாஸ் மேலே மறுபடியும் பூச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் பேசுனது இடஒதுக்கீடு வேண்டும், நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்தால் யாருக்கு பயனா? தமிழகத்துக்கு எல்லோருக்கும் பயன்தான். இன்னைக்கு திமுகவுக்கு வாடகை வாய் மாதிரி இருந்துக்கிட்டு நிறைய பேர் ராமதாஸவே எதிர்த்து பேசுறாங்க பார்த்தீங்களா? திமுக ஒரு ராமதாஸ் ஒரு ஜாதி வெறியர், எப்படி வந்து முதல்வர் இப்படி பேசலாம் அப்படின்னு பேசுகிற அவங்களுக்கு சேர்த்து தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ராமதாஸ் கேட்குறாரு. அவங்கள தமிழகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஜாதியில் வருவாங்க, அவங்களுடைய வாரிசுகளும் குடும்பத்தார்களும் அவங்களோட உறவினர்களும் அந்த ஜாதியில் வரும்போது அவங்களுக்கான இடஒதுக்கீடும் சரியான முறையில் கிடைக்கும் என்பதெல்லாம் விட்டுட்டு அவங்க அப்போதைக்கு கிடைச்சா போதும், இரநூறுவா கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு கணக்கில் இவங்க இன்னைக்கு ராமதாஸை பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பேசுவது என்பது அரசியல் தனம் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் ராமதாஸ் அவர்கள் வந்து ஜாதி வெறி கணக்கெடுப்பு கேட்பது நியாயமான ஒன்றுதான்.